இப்ப இருக்கிற காலகட்டத்துல பெண்களுக்கு பாதுகாப்பற்று பலாத்கார பெண்களை எங்க போனாலும் பலாத்காரம் பண்றாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில ஹிந்தி கத்துக்கிட்டா ரொம்ப நல்லதுங்க. ஆமா, ஹிந்தி மொழி பெண்களை பாதுகாக்கும். இப்போ உதாரணத்துக்கு எப்படி பாதுகாக்கும்னா, உதாரணத்துக்கு நான் இங்க இருந்து ஒரு டெல்லி போறேன்னு வச்சுக்கோங்க. அங்க போனா அங்க ஒரு நாலு பசங்க நாலு ஆம்பளைங்க என்னை வந்து துரத்திக்கிட்டு பாலியல் ரீதியா துன்புறுத்த போகும்போது அப்ப நான் வந்து அவனுங்களை வந்துட்டு ஏய் நீ ஒழுங்கா இருந்துக்க, நீ அப்படியே அம்மா ஆயா அப்படின்னு கெட்ட வார்த்தையெல்லாம் பச்சை பச்சையா பேசினாக்க அவனுங்க வந்து நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்காக பெண்களை பாதுகாத்துக்கணுன்றதுக்காக கூட நம்ம வந்து ஹிந்தி மொழியை கத்துக்கிறது ரொம்ப நல்லது தெரியுமா? ஐயோ அடிக்க வந்துடாதீங்க தயவு செஞ்சு. இதை நான் சொல்லல, சொன்னது யாருன்னாக்க அலிஷா அலிஷா அப்துல்லான்றவங்க சொல்றாங்க. அவங்க சொல்றத நீங்களே கேளுங்க.
நீங்க வந்து ஒரு நைன் ஓ கிளாக் நீங்க ரோட்ல வாக் பண்றீங்க, ஹைதராபாத்தா இல்ல டெல்லியா இல்ல வந்து டெல்லியே வைக்கலாம். நீங்க வந்து வாக் பண்ண போறீங்க. அவங்க வந்து ரெண்டு ஒரு நாலு பசங்க வந்தாங்க, அவங்க வந்து டார்ச்சர் பண்றாங்க. உங்க உங்களுக்கு வந்து ஹிந்தி தெரியும்னா நீங்க வந்து கெட்ட வார்த்தை வந்து பேசலாம், நீங்க வந்து ஷவுட் பண்ணிட்டு நீங்க பேசலாம், நீங்க எஸ்கேப் பண்ணலாம். நிர்பயா அந்த பொண்ணுக்கு ஹிந்தி தெரியும்.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
ஒரு நாலு பேராலதான் அந்த பொண்ணோட சேஃப்டி அங்க போச்சு, உயிரே போச்சு.
அந்த நெறியாளர் ரொம்ப சரியா கேட்டாங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்னை செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு.
நிர்பயா நிர்பயாவுக்கு கூட ஹிந்தி தெரியுமே, அந்த பொண்ணை கூட நாலு பேர் ரேப் பண்ணாங்க, அந்த பொண்ணை கூட கொன்னுட்டாங்களே அப்படின்ட்டு நெறியாளர் ரொம்ப சரியா கேள்வி கேட்டாங்க.
மாதிரி இல்ல.
ஹைதராபாத்தா டெல்லியா இல்ல வந்து டெல்லியே வைக்கலாம்.
நம்மலாம் வந்துட்டு ஒருத்தர் பலாத்காரம் பண்ண வந்தாக்க பெண்களை எப்படி இருக்கணும்னு சொல்றோம். தற்காப்போட இரு, தற்காப்பு கலை கத்துக்கோ, தைரியமா இரு, துணிச்சலா இரு, பசங்க கிட்ட வந்து தைரியமா எதிர்கொள்ளு, அவங்க பண்றதை எதிர்கொள்ளுங்கன்னு சொல்லி கொடுப்போம். ரெண்டாவது பசங்களை வந்து ஒழுக்கமா இருங்க, பொண்ணுங்க கிட்ட மரியாதையா நடந்துக்குங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லி கொடுப்போம். ஆனா இந்த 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 பொம்பளை இந்த அலிஷா திலீப் வந்துட்டு பிஜேபியோட முக்கிய நிர்வாகி. அது வந்து ஹிந்தி எதுக்கு கத்துக்கணும்னு சொல்லுது பாருங்க. இப்படியாமட்ட கேவலமான பிறவிங்க தான் வந்துட்டு இந்த பிஜேபியில இருக்காங்க. ஹிந்தி படிக்கிறவங்களா இப்படித்தான் இருப்பாங்களோ? இதுக்குதான் ஹிந்தி படிக்க சொல்றாங்களோ?